ஹலோ மக்களே வணக்கம். So welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 88வது நாளுங்க. ஸோ இப்போ வந்துட்டு இன்றைக்கி வந்து விதைகள் தான் சேகரிக்க போகிறோம். அடுத்த சீசனுக்கு தேவைப்படக்கூடிய விதைகள் எல்லாமே வந்துட்டு சேகரித்து வச்சுட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்துட்டு அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து சரியாக இருக்குங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் அந்த விதைகளை போட்டு நம்ம வந்து ஒரு செடி வளர்த்து அதுலேருந்து விதைகள் வந்து உருவாக்கிட்டே இருக்கலாம். ஸோ இது மயில் மாணிக்கம் படறதுக்கு இடம் இல்லாமல் அப்படியே இதுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு. பக்கத்தில் இருக்க பப்பாளி செடி வச்சுருக்கோம். ஸோ அதுலேயும் வந்துட்டு ஃபுல்லாக மேலே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து படறதுக்கு வந்துட்டு ஒரு கொடி மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும். இன்றைக்கி வந்துட்டு விதைகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, ஸோ கத்திரி, அப்புறம் மீட்ரு நீள இது இருக்கு இல்லையா, காராமணி, ஸோ அது, அதுக்கப்புறமா வெண்டை, இந்த மாதிரியான விதைகள் வந்து சேகரிக்க போகிறோம். ஸோ இதுக்கெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு தடவை விதை வாங்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம தான் உற்பத்தி பண்ணி சேகரித்து வைக்கணும் விதைகளை. இல்லை நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் போய் கடையில் போய் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அது வந்துட்டு உங்களுக்கு அது வந்து எக்ஸ்ட்ரா செலவு தான் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒன்ஸ் வந்து விதைகள் வாங்கி போடுறோம் அப்படின்னா அதுலேருந்து மறுபடியும் நீங்கள் வந்து விதைகள் வாங்கி விதைகளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான விதைகள் கிடைக்கும். ஸோ புதுசாக விதைகள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு 1 இயர் வரைக்குமே நல்ல ஜெர்மினேஷன் ரேட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பேக் எல்லாமே நீ நாளைக்கு 2-3 நாள் நல்லா ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து வேறு செடிகள் வந்து போடுறதுக்கு ரெடி ஆகணும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா தவசைக்கீரை இருக்கு இல்லையா, நம்ம வந்து கட்டிங் வச்சோம் இந்த கிளைமேட்டுக்கு 2 கட்டிங்குமே வந்து நல்லா வளர்ந்துருக்குங்க. ஸோ இது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா இதையும் வந்து தண்ணி தொட்டியில் வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து புது செடிகள் வந்து உற்பத்தி ஆகிரும். ஸோ இப்படி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து தேவையான கீரைகள் எல்லாமே வந்துட்டு நிறைய கிடைக்குங்க. இதெல்லாமே வந்துட்டு நமக்கு மரமாக வச்சு வளர்க்கக்கூடியது. அந்த முருங்கை அகத்தியெல்லாம் எப்படி வச்சு வளர்ப்போமோ அதே மாதிரி தான் இதையும் வந்துட்டு நம்ம வந்து மரமாக வச்சு வளர்த்துக்கலாம். ஒன்ஸ் வந்து நம்ம வாங்கி வச்சிட்டோம்னாலே போதும், இது வந்து நல்லாவே வளர்ந்து நம்ம வேணுங்கும் போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பூக்கள் வரும், விதைகள் வரும். இதுலேருந்தும் நம்ம வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். ஸோ கட்டிங்ஸ்லேருந்து வளருமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் தான் வந்து நடவு பண்ணது. ஸோ இது வந்து சூப்பராகவே வளர்ந்துச்சு. ஸோ கட்டிங்ஸ்லேருந்து தவசைக்கீரையை வந்து தாராளமாக வளர்க்கலாம். முருங்கைக்கீரையுமே வந்து வளர்க்கலாம். கட்டிங்ஸ்லேருந்து நம்ம வந்து வளர்க்கலாம். மாடியில் வந்துட்டு ஒரு சின்ன குச்சி, ஸோ இந்த அளவுக்கு ஒரு குச்சி இருந்தாலே போதுங்க. ஸோ ஒரு பென்சிலுக்கான குச்சி இருந்தாலுமே நீங்கள் வந்து அதில் வச்சு வைக்கலாம். அது வந்து நல்லாவே துளுத்து வரும்.
ஸோ உங்ககிட்ட வந்துட்டு மல்லிப்பூ, முல்லைப்பூ இந்த மாதிரியான செடிகள் இருக்குது அப்படிங்கும்போது இனி இந்த சீசன் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஜான்வரி எண்டுக்குள்ளே வந்துட்டு இந்த செடிகள் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ரீபோர்ட் பண்ணணும் அப்படின்னா ரீபோர்ட் பண்ணி விடுங்க. இல்லைன்னா நல்லா கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உரம் கொடுத்து வைங்க. நமக்கு வந்து இந்த ஃபெப்ரவரி கடைசியில் வெயில் ஆரம்பிக்கிற டைம்லேருந்தே வந்து பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிரும். மல்லிப்பூ, முல்லைப்பூ, அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா நமக்கு காக்கட்டான், ஸோ இந்த மாதிரி பூக்கக்கூடிய எல்லா செடிகளையுமே வந்துட்டு இப்போ வந்து நம்ம ப்ரூன் பண்ணி விடணும். கனகாம்பரம், ஸோ கனகாம்பரத்துக்குலாம் வந்து இனி வெயில் வருது அப்படிங்கும்போது நல்லாவே பூக்க ஆரம்பிக்கும். அதையுமே வந்துட்டு நம்ம நல்லா ரெடி பண்ணி வச்சிடணும். வெண்டைக்காய் வந்து இது சாதாரண வெண்டைக்காய் தான். இது வந்து நான் நாட்டாக தான் வாங்கினேன். ஸோ இது வந்து நாட்டு ரகமாக என்னங்கிறது வந்து நமக்கு தெரில. ரொம்ப டைட்டாக இருக்குது, கட் பண்ணி டைட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெண்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா கையில் பிடிச்சி இழுக்கும்போது வெட்ட முடியாத போது என்ன ஆகும்னா அப்படியே இழுத்துட்டு வந்துடும். ஸோ அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இதோட விதை வந்து சேகரித்து வச்சுருக்கேன். ஸோ அது வந்து போட்டிருக்கேன். அது வந்து எப்படி முளைப்பு வருது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு இதுவும் வந்து இந்த விதைகளும் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும் நம்மக்கிட்ட. ஸோ அவரைக்காயெல்லாம் வந்துட்டு எல்லா செடியும் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் வந்து காயே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்களுக்கு காமிக்கிறாருங்க. எல்லாம் பூ போட்டிருக்கா. இந்த பக்கம் பாருங்க, அவரைக்காய் ஒரு கொத்தில், அதாவது ஒரு இதில் வந்துட்டு ஒரு 6-7 பூ இருக்குது. இது வந்து செடி அவரை. அதில் அதே மாதிரி பாவக்காயுமே வந்து பிஞ்சு போட ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப குட்டி குட்டியான பிஞ்சாக இருக்குது. இதுதான் பிஞ்சு சைஸு. ஸோ ஒரு 2-3 நாளாகவே அந்த பிஞ்சு அவ்வளோதான் இருக்குது. ஒருவேளை அது அவ்வளோதான் அதோட இதுவாக என்னன்றது தெரில. இன்னும் மறுபடியும் வந்து பூக்கள் வந்து பிஞ்சு வச்சிருக்கு. அதெல்லாம் வளரும் போது தான் நமக்கு தெரியும் எவ்வளோ பெருசாக அது அப்படின்னு. இது வந்து தட்டைக்காயில் சின்ன வெரைட்டி, அந்த ஒரு அடி வரும் இல்லையா, முக்கால் அடி ஒரு அடி, அந்த வெரைட்டி. இதில் வந்துட்டு எல்லாத்துலேயுமே பூச்சி வச்ச மாதிரியே இருக்குது. ஸோ இது வந்து விதைகள் வந்து அவ்வளோ நல்லா இருக்காதுன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நேற்று நீல காராமணியும் வந்துட்டு விதைகள் வந்து அறுவடை பண்ணியாச்சுங்க. ஸோ இன்றைக்கி நேற்று வந்து நான் ரீல்ஸ் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, தாமரை கிழங்குகள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்துட்டு ஐடி தனித்தனியாக இருக்குது. இந்த ஒரு பல்ப் மட்டும் வந்து க்ரோத் டிப்ஸ் இல்லை. என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த தொட்டிலே வந்து நம்ம போட்டு வச்சுருவோம். தனி தொட்டிலே போட்டோம் அப்படின்னா அது வந்து வளர்றதுக்கு இது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து நல்லா துளுத்து வருங்க. இது வந்துட்டு ஷிரோனம்னு நினைக்கிறேன் இந்த இது. ஸோ ஒரு ஐடிக்கு வந்து 2 கிழங்கு போல் இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா கரெக்டாக அந்த ஐடி வந்து தனித்தனியாக பிரித்து வைக்கலாம் அப்படின்னு. இது வந்து ரெட் பியோனி, இது வந்து ஃபிலிப்போடது, இதுவும் ஃபிலிப். இது எதுலேருந்து வந்துச்சுன்னே தெரிலங்க. ஸோ இது வந்து எப்படி வளருது அப்படிங்கிறது வந்து இனி வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.